மண்ணுக்கான கொலை, பெண்ணுக்கான கொலை, அப்புறம் அந்த அதிகார போட்டியில் நடக்கிற அந்த கொலைகள், அப்புறம் வந்து இந்த ஆட்சி இதுக்காக வந்து ஆட்சி அதிகாரத்தில் அந்த கொலைகள், அந்த அதிகார போட்டியில் நடக்கிற கொலைகள், இப்படி வந்து நடக்கிற கொலைகள்லாம் வந்து இப்போ தலைப்புச் செய்தியாக போட்டு, ஐயோ பாருங்கள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாடு கெட்டு போச்சு, குட்டிச்சுவராக போச்சு, என்ன ஆக போதோ ஏதோ ஆக போதோன்னு சொல்லிட்டு வதந்திகளை பரப்பி வந்து அதன் மூலமாக காசு பார்க்குற தினுசு ஒன்று. இன்னொன்று பக்கம் வந்து அரசாங்கத்திட்டேருந்து விளம்பரமாக வந்து ஒரு பக்கம் காசு வாங்குறது, இப்போ தலைப்புச் செய்திகளை போட்டு அந்த மாதிரி போட்டு அவங்கள்ட்ட வந்து காசு வாங்குறது, அப்படி ஒரு ரகம். ஜனநாயகத்தோட ரெண்டாவது தூணோ மூணாவது தூணோன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு தூணு. அந்த தூணு வந்து இப்போ இடிஞ்சு விழுகிற நிலமையில இருக்குது. அது இடிஞ்சு விழுகிற நிலமையில தான் இருக்குது. இந்த கொலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்ற கொலைகள் இந்த மண்ணுக்காக பெண்ணுக்காக இதுக்கெல்லாம் நடக்கிற கொலைகள் வந்து வந்து கூட பொறுத்துட்டு போயிடலாம். அது வந்து அந்த நாட்டில் நடக்கிறது தான், அப்பப்போ நடக்கிறது தான். ஆனால் வந்து இப்போ ஒரு கொலை நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது, நடக்கவும் போகுது. அப்படி ஒரு கொலை நடந்திருக்கு. ஜேர்னலிசம்லாம் படிக்கிறாங்க நிறையா பத்திரிக்கையாளர்கள்லாம், ஜேர்னலிசம் அப்படி இப்படிலாம் படிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன சொல்லித் தருவாங்கன்னே தெரியல. ஜேர்னலிஸ்ட்டாக வச்சு வந்து ஊடகம் மூலம் வச்சு நடத்துகிற பத்திரிகைகளுக்கும் அது தெரியுமான்னு தெரியல. ஜனநாயக படுகொலை ஒன்று நடந்துகிட்ருக்கு. அது என்ன அந்த தேர்தல் ஆணையத்து மூலமாக இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஆட்சியாளருக்கு வந்து துணை போய் மக்களுடைய ஒரே ஆயுதம், ஒவ்வொரு மனுஷனுடைய ஒரே ஆயுதம். அதில் ஏழை பணக்காரன், இருக்கிறவன் இல்லாதவன், சிறிய ஆள் பெரிய ஆள், வயசானவங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது ஒரு ஆயுதம் அவங்களுக்கு வந்து. அந்த ஆயுதத்தை வந்து 5 வருஷத்துக்கு நடுவில் பயன்படுத்த வந்து அந்த ஆயுதத்தையே வந்து காலாவதி ஆகி போய் அதுக்கு அந்த அந்த ஆயுதத்துக்கு வந்து மக்களுடைய அந்த ஆயுதத்துக்கு வந்து எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து ஆட்சியாளரோட சேர்ந்து தில்லுமுல்லு வேலைகளை பண்ணியிருக்கு. அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பானை மாதிரி மாதிரி இந்த வந்து கர்நாடகாவில் வந்து அதை டெஸ்ட் பண்ணியிருக்காரு ராகுல் காந்தி. அதுவும் 6 மாதமாக அல்லும் பாடும் பட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்து 5 வருடம் கழிச்சதுக்கப்புறமே வந்து மக்கள் ரொம்ப எல்லாமே தான் இதாக தான் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அப்படி இருந்தவங்க மறுபடியும் மறுபடியும் எப்படி வர்றாங்க அப்படிங்கிறது தான் சந்தேகத்தை எழுப்புச்சு. எல்லாம் பேசுகிறாங்க, கடைசியில் பார்த்தா என்னடா அவனுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த வேலையை செய்யும்போது வந்து இந்த பத்திரிக்கை ஊடகங்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா வந்து இதை வந்து மற்ற கொலைகள்லாம் சொல்லி குய்ய முயற்னு கரையிற வந்து இந்த ஜனநாயக படுகொலை எல்லாருக்கும் அதுதான், எல்லாருக்கும் தான் அந்த குழியில் போய் அவன் வெட்டி ஜனநாயகத்தை படுகொலை பண்ணான்னா அந்த குழியில் போய் நம்ம எல்லோரும் தான் போய் விழுகணும். அதில் பத்திரிக்கை என்ன, ஊடகம் என்ன, என்ன அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வராமல் அதை ஒரு கட்டம் கட்டி எங்கிட்டோ ஒரு மூலையில் தூக்கி போட்டு வேறு விஷயங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த பத்திரிக்கைகள்லாம். கொஞ்சம் கூட பத்திரிக்கை தர்மம் இல்லாமல். நம்ம அந்த ரோட்டில் வருவாங்க பாவம், வறியவங்க முதியவங்கலாம் வருவாங்க, கண்ணு தெரியாதவங்களாம் வருவாங்க. ஏதோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ போடுவோம். அந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி இந்த கள்ளக்காதல் விஷயங்களையும் இந்த மாதிரி வந்து கொலைகளையும் கொள்ளைகளையும் மட்டும் பெருசாக போட்டு அவங்களுக்கும் நம்ம அந்த 5 பைசா 5 ரூபா 6 ரூபா 8 ரூபா இப்படி போடுறோம். அதுக்கு ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லாத அளவுக்கு இப்போ போயிடுச்சு. இதுதான் வந்து ஜேர்னலிசம்.